சில அரசியல் முட்புதர்களா இல்லையே, முட்டாள்களா இல்லையே, ஒரு வார்த்தையை சொன்னார். அவர் வாயிலிருந்தே கேளுங்களேன்.
ஏன் காங்கிரஸோடு இருக்கிறோம்? சில கூமுட்டைகள் சொல்வார்கள், காங்கிரஸ் தமிழர்களுக்கு எதிரி, அந்த காங்கிரஸோடு திருமாவளவன் கைகோர்த்திருக்கிறார்.
யாரா அந்த கூமுட்டை அப்படின்னு சொல்லி எட்டி பார்க்கும்போது ஒரு பழைய வீடியோ நம்ம கண்ணுக்கு தென்பட்டது. அந்த கூமுட்டை யார் அப்படின்னு பார்த்தா,
எந்த சூழலிலும் எந்த காலத்திலும் காங்கிரஸ் கட்சியோடு விடுதலை சிறுத்தைகளுக்கு எந்த தொடர்பும் இல்லை என்பதை நாங்கள் ஆணித்தரமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம்ல.
சில கூமுட்டைகள் சொல்வார்கள், எந்த சூழலிலும் எந்த காலத்திலும் காங்கிரஸ் கட்சியோடு விடுதலை சிறுத்தைகளுக்கு எந்த தொடர்பும் இல்லை என்பதை நாங்கள் ஆணித்தரமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் நல்லா.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
தேர்தல் நெருங்கிக்கிட்டே இருக்கு. சிறுத்தைகள் தயாரா தேர்தலுக்கு?
தயாரா.
என்ன இலக்கு, என்ன லட்சியம்?
இதான் மேட்ரு.
என்ன சார் 5 வரலையும் பிடிக்கிறீங்க?
புரியலையா?
இல்லையே.
5 வரலையும் பிடிச்சா 5000 கொடுன்னு அர்த்தம்.
இது பாரு, 5000 கொடுக்க முடியாது.
முடியாதா?
வேணா 5 ரூபா தரேன்.
bjp யை வீழ்த்துவது இலக்கு, ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைப்பது அதற்கான லட்சியம்.
இந்த ஒன்ன தாங்க 9 வருஷமா ஊருக்குள்ள சொல்லிட்டு சுத்துறான். ஆனா அது என்னன்னு அவனுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாதுங்க.
இந்த கூட்டணி தானா?
தமிழக அளவில் ஏற்கனவே இந்த கூட்டணி வெற்றிகரமான கூட்டணி, இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு வெற்றிகரமான மதசார்பற்ற கூட்டணி, திமுக தலைமையிலான கூட்டணி.
பகவானே, உன்னுடைய இன்வால்மெண்ட்டை பார்த்து எனக்கு அழுக அழுகையா வருதியா.
மறுபரிசீலனைலாம் கிடையாது கூட்டணியில,
அதற்கான தேவை எழவில்லை.
நீங்க சிதம்பரத்தில் நின்னீங்க இல்லையா, அங்கேயும் வந்து ஒரு 4000 ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறீங்க. அங்கேயும் வந்து திமுக, நீங்களே கூட சொல்றீங்க திமுகக்குள்ள ஒரு ஜாதிய கட்டமைப்பு இருக்கு அப்படின்றது வந்து ஒரு பேட்டியில நீங்களே சொல்றீங்க. அப்படின்ற பட்சத்தில் ஏன் அந்த கட்சி கூட கூட்டணியில் இருக்கீங்க?
இவன் என் தலையில சாணியை கரைச்சி ஊத்தி விளக்க மாத்தாலே அடிச்சாலும், ஏன் நடுத்தருவில் அம்மனமா ஓட விட்டாலும் இவனை விட்டு நகர மாட்டேனே. இந்த இடத்தை விட்டு போனேன்னு வச்சுக்க, சோத்துக்கு தான்.
இந்த விரிவாக்கத்துல பாமகவுக்கு இடம் இருக்காதுன்னு நம்புறீங்களா?
இல்லை, அது முடிவு செய்ய வேண்டிய இடத்துல திமுக தான் இருக்கு.
இவன் அல்ல கைப்பா அல்ல எடுப்பு சோறு மிச்சம் மீதி போட்டா தின்னுட்டு எதுக்கு எடுத்தாலும் ஆமா போடுறவன்.
ஆனா இந்த கூட்டணியில உங்களுக்கு கௌரவமான இடம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
உறவு சுமூகமாக இருக்கிறது, மதிப்பு அல்லது உரிய உரிமைகள் இதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து எந்த சிக்கலும் இல்லை திமுக கூட்டணியில். இல்லை, எல்லா கட்சிக்குள்ளேயும் அந்த மாதிரியான ஒரு ஃபேக்டர் இருக்க தான் செய்யும், அதை வந்து தவிர்க்க முடியாது. சமூகத்தினுடைய பிரதிபலிப்பு எல்லா தளங்களிலும் இருக்கும். இதை அக்செப்ட் பண்ணணும் நாம.
மனுஷனா மானரோசம் வேணும், அது மனுஷனுக்கு தானே. ஆமா இல்ல?
அவ்வப்போது நிறைய செய்திகள் வர்றது உண்டு, கசப்புல இருக்கிறாங்க, அவங்களுக்கு வருத்தம் இருக்கு.
அது நாம் வந்து சில விஷயங்களை உரிமையாக வந்து கேட்கும்போது அதை வந்து அவங்க நம்ம கோபமாக கேட்குறோம், கசப்பாக கேட்குறோங்கிற மாதிரியான ஒரு புரிதலில் பல பேர் அதை பதிவு பண்ணுறாங்க.
அப்புறம் ஏன்டா கண்ணு கலங்குது?
சரி சரி, ஊர்ல
எக்காரணத்தை கொண்டும் இவங்களோட நான் கூட்டணி வைக்க மாட்டேன். ஏன்னா அந்த அவங்க வெளியில வந்து ஜாதிய மறுப்பு சொன்னாலும் உள்ள அவங்களுக்குள்ள இருக்க ஜாதிய இது வந்து இதை விட பன்மடங்கானது அப்படி சொன்ன ஒரு திருமாவளவன் இப்போ அவங்க கூட போய் சேர்றதுக்கான சமரசம்.
உரிமைகளையும் விட்டு தர முடியாது, உறவையும் நாங்கள் வந்து அதற்காக பகைத்துக் கொள்ள முடியாது.
ஏன்னா நமக்கு அடிக்கவும் தெரியும், அணைக்கவும் தெரியும்.
1000 பேரை பார்த்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
தொடர்ந்து வருத்தங்கள் இருக்கோ விசிகாவுக்கு இந்த ஆட்சி மேல?
ஆட்சி மீது எந்த விதமான வருத்தமும் இல்லை, கசப்பும் இல்லை.
உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? எனக்கு தான் பிரச்சனை.
ஆனால் எங்களுக்கான பாதிப்பு, அதாவது விடுதலை சிறுத்தைகளுக்கு அல்லது விளிம்பு நிலை மக்களுக்கு பாதிப்பு வருகிற நேரத்தில்
புடிங்கிருப்ப போட, போய் ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு போ.
அதை நாங்கள் சுட்டி காட்டுகிறோம், கண்டிக்கிறோம், ஆர்ப்பாட்டங்களை நடத்துகிறோம், மக்களை திரட்டி எங்களுடைய உணர்வுகளை பதிவு செய்கிறோம்.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா, சோறு தானே திங்கிற.
இன்னும் குறைகள் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம்.
ஏன்னா அந்த கொடியை கிழிக்கும் போது கூட வந்து எதுவும் தலைமையிலேருந்து எந்த ஒரு இதுவும் வரல. நான் திமுக தலைமையிலேருந்து எதிர்பார்த்தோம், எல்லாருமே எதிர்பார்க்கும் போது, ஆனால் எதுவுமே வரல. அந்த உங்க கொடியை மட்டும் கிழிக்கிற அந்த வீடியோ வைரல் பண்ணாங்க பெரம்பலூர்ல, உங்க கொடியை மட்டும். ஆனால் அதுக்கு எந்த ஒரு எதிர்ப்போ இந்த மாதிரி கூட்டணி கட்சியை வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னோ stalin அவர்களோ திமுகவோ யாருமே ஒரு கண்டன அறிக்கை கூட விடல.
அது எந்த கூட்டணியில் இருந்தாலும் இருக்கும்,
குறைகள் இல்லாத
எல்லா காலத்திலும் இருக்கும், எல்லா கூட்டணியிலும் இருக்கும்.
பட் மேனேஜபிள் அளவுல தான் இருக்கு அப்படின்னு பாக்குறீங்க.
ஆமா ஆமா.
இந்த வாரப்பா, இதுக்கு முன்னால இருந்த சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் இருக்காரே, அவர் என்னை வேலையை விட்டு விரட்டுறதுக்காக கக்கிசிய கழுவு சொன்னாரு. அப்பயே நான் ஆசரல. ஏன்? நான் பாக்குற போலீஸ் உத்தியோகத்தை காப்பாத்தி ஆகணும். அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் தெரிஞ்சுக்க.
கூட்டணிக்கான வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிறதா நினைக்கிறீங்களா?
ஒரு 1.5 வருஷம் 2 வருஷத்துக்குள்ள ஒரு பெரிய ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிறதா நான் ஃபீல் பண்ணல.
வச்சு அண்டா குடு.
ஒரு 1.5 வருஷம் 2 வருஷத்துக்குள்ள ஒரு பெரிய ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிறதா நான் ஃபீல் பண்ணல. எல்லோரும் பாராட்டக்கூடிய வகையில் முதல்வருடைய ஆட்சி நிர்வாகம் இருக்கிறது.
என்ன சொன்ன?
எல்லோரும் பாராட்டக்கூடிய வகையில் முதல்வருடைய ஆட்சி நிர்வாகம் இருக்கிறது.
இவரா?
ஆமாங்க.
யார் சொல்லி கொடுத்தா?
சொந்தமா யோசிச்சதுங்க.
ஓஹோ.
அதிமுக பாஜக கூட்டணி ஒரு இயற்கையான கூட்டணியா பாக்குறீங்களா?
அதிமுகவுக்கும் சில கொள்கை சார்ந்த பாரம்பரியம் இருக்கிறது. சமூக நீதியை பின்பற்றுவதில் அதிமுகவுக்கு நாம் வந்து குறைச்சி மதிப்பிட முடியாது. அதிமுக குறைத்து மதிப்பிட முடியாது.
முதுகுல குத்திட்டு இல்ல முதுகுல குத்திட்டு இல்ல.
இல்ல தப்பா
செல்லூர் ராஜு பேசுனதை கேட்டீங்களா?
எனக்கு அழைப்பு கொடுத்த மாதிரி
உங்க மேல எங்களுக்கு மரியாதை இருக்கு, நீங்களும் வாங்க அப்படின்னு என்ன சொல்றீங்க உங்களுக்கு?
இந்த விஷயம் நமக்குள்ளேயே இருக்கட்டும், நான் சொன்னேன்னு யாருக்கும் சொல்லிடாதீங்க. இங்க
முருகா
என்னடா ஏதோ பான ஆரம்பிச்சு நிறுத்திட்ட?
பான்னா சொன்னேன்.
நாங்கள் தான் திமுக கூட்டணியில் இருக்கிறோம். ஒரு பெரிய லட்சியத்தோடு நாங்கள் வந்து அகில இந்திய அளவில் அந்த அணியை விரிவாக்கம் செய்ய வேண்டுங்கிற வேலையில் ஈடுபட்டு இருக்கிறோம்.
நீங்கள் கடுமையாக எதிர்க்கக்கூடிய ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு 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 மீமா போடுறாங்க, இவருக்கென்று ஒரு வரலாறு இருக்கிறது, 20% இடஒதுக்கீடை வந்து அவர் வாங்கி கொடுத்தாரு. ஆனால் திருமாவளவன் வந்து மாறி மாறி கூட்டணி தானே வச்சுட்டு இருக்கிறத தவிர என்ன பண்ணாரு அப்படின்ற மாதிரியான ஒரு இதுக்கு கொண்டு போறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க? வெறும் தேர்தல் வெற்றிக்காக சமரசம் பண்றாரு இல்லையா அப்படின்ற மாதிரி.
நோ சூடு, நோ சொர்ணை, no bothered, any திட்டிங், any abusing, no சூடு, நோ சொர்ணை, no bothering.
In distant future பாஜகவை கழட்டி விட்டா அதிமுக ஒரு நேசத்துக்குரிய சக்தியா சிறுத்தைகள் அணுகுமா?
இப்போ வந்து அது ஒரு ரொம்ப யூகமான ஒரு கேள்வியாக நான் பார்க்குறேன்.
இந்த பாரு, ஏற்கனவே இந்த கட்சியில மூஞ்சியை பார்த்து சேர்த்துக்கிட்டதே பெரிய விஷயம். அதுவும் போக ஸ்ட்ரைட்டா பிரதமர் பதவிக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன்டா. இப்படி இருக்கும்போது என்கிட்ட எட்டக்க மடக்கா கேள்வி கேட்டு கிறுக்கு பிடிக்க வச்சுறாரா, புரியுதா?
நீங்க வந்து பாமக வைக்கிற மாதிரி bjp வைக்கிற மாதிரி அதிமுக வைக்க மாட்டீங்க.
அதுதான் அவ்வளவு
தொடக்கூடாத சக்தியா நீங்க.
என்ன உன் பேச்சுல ஏதோ ஒரு சூட்சுமம் தெரியுது.
எனக்கு ஒண்ணும் பிடிக்கல.
திமுக அரசுக்கு எவ்வளவு மதிப்பெண் கொடுப்பீங்க செயல்பாட்டு அளவுல?
நான் ஒரு தோழமை கட்சிங்கும் போது 100க்கு 100 தான் நான் கொடுப்பேன்.
அவ்வளவு தொழில் சுத்தம்
பண்றது மானங்கெட்ட தொழில், இதுக்கு மார்க்கெட்டிங் வேற.
பொலிட்டிக்கலா ரைட்டா இருக்கிறதுக்கு, பட் அப்ஜெக்டிவ் அனலைஸ் பண்ணினா
ரொம்ப அவங்க வந்து ஒரு நல்லாட்சியை தந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது.
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி. சொல்றாங்க என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
எனக்கு இன்னொரு போட்டியா போயிட்டு இருக்குங்க.
ஒரு அதிகாரி பல்ல பிடிங்கிட்டாருங்கிறாங்க.
அது ஒரு இண்டிவிஜுவலா அவர் அப்படி பண்றாரு. அதுக்காக நம்ம ஒட்டுமொத்த ஆட்சியின் மீது பழி சொல்ல முடியாது.
சபாஷ், நம்ம இயக்கத்துல என்னை விட நீ நல்லா ட்ரைனிங் எடுத்திருக்க. இப்ப ஒத்துக்கிற நீ நம்ம ஆளுன்னு.
வேங்க வயல்ல பாருங்க எவ்வளவு நாளாச்சு. இன்னைக்கு இன்னும் சென்னை மாதிரி ஒரு நகரமா, சின்ன ஊரு, இது வரைக்கும் நடவடிக்கை இல்லை. இப்பதான் ஆணையம் போடுறாங்க. அதுலலாம் உங்களுக்கு இன்னும் ஒரு
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
இதுல தான் வந்து இந்த சிஸ்டம் தொடர்பான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு தேவைப்படுது. இப்போ ராமஜெயம் கொலை வழக்கில் இன்னும் ஒரு துப்பறிய முடியல.
பழசு, பழைய காமெடி, பழசு. போயிருங்க போயிருங்க.
இதுதான் பியூரோக்ரஸிக்குள்ள இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள்.
வேங்கை வயல் ஒரு சின்ன
இல்ல, ஒரு தான் சொல்றேன், அது நியாயப்படுத்தலை நான்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற நிறுத்துற அவனை.
ஒரு தீர்வு இல்லை அப்படிங்கும் போது அது ஒரு
முதல்வர்கிட்ட இதை நாங்கள் எடுத்து போய் சொன்னோம். முதல்வர் அடுத்த நாளே வந்து கவன ஈர்ப்புக்கு வந்து அனுமதி கொடுத்தாரு. எச்சரிக்கை விடுத்து முதல்வர் பேசியிருக்கிறாரு.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
நிறைக்கெல்லாம் அரசை பாராட்டி குறைக்கெல்லாம் சிஸ்டத்தையும் பியூரோக்ரஸியும் குறை சொல்வதுங்கிறது கன்வீனியன்ட் அப்ரோச்.
என்ன சொன்னா
எல்லாம் கேட்டேன். அவளாச்சு சாப்பிட்டா சொன்னா. நீ ரணகலமா சொல்லி என்னை உசு பெத்தி அளவப்ப.
இன்னொன்னு, வாக்குறுதிகள்லாம் முழுமையா நிறைவேற்றல. இப்ப பாருங்க, இல்லத்தரசிகளுக்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அது ஒரு பக்கம் பாராட்டினா கூட நீங்க சொன்ன மாதிரி சரி அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் சொல்லிட்டு நீங்க தகுதி வாய்ந்தேன்னு தகுதியை கொண்டு வர்றீங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பார்க்கறானே.
பொருளாதார நெருக்கடி, கஜானாவில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், ஏற்கனவே அரசு கடந்த ஆட்சியின் போது வாங்கிய கடன், இதெல்லாம் வந்து காரணமாக
தெரிஞ்சுதானே வாக்குறுதி கொடுத்தாங்க.
ரசாயன கெமிக்கல் என்னப்பா அது பெரிய தொல்லை, காலம் வராதப்பா.
பொருளாதார நெருக்கடி, கஜானாவில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், ஏற்கனவே அரசு கடந்த ஆட்சியின் போது வாங்கிய கடன்.
கொஞ்சம் பொறு, மிஷின் நிக்கட்டும்.
73 ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக தமிழ்நாடு வாங்கிய கடன் 5.5 லட்சம் கோடி. ஆனால் திமுக 4 வருடத்தில் 4.5 லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கிவிட்டு.
ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்ச எங்கள்கிட்ட இவ்வளவு பொய் சொல்றியே, ஒன்னும் தெரியாதவன்னா அவன் பக்கத்துல வந்து நின்றான்னா போட்டு
ரம்யால இவ்வளோ பேர் 41 பேர் இறந்துருக்கிறாங்க அப்படின்னு, மதுவால எவ்வளோ குடும்பங்கள் அழிஞ்சிட்டு இருக்கு, அதுக்கு இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு?
ஆஹா, இவங்க கூட சேர்ந்து அரசியல் பண்ணா மேடைக்கு மேடை தர்மடி விழும் போல் இருக்கே.
மதுக்கடைகளை மூடணுங்கிறது தான் எங்களுடைய நிலைப்பாடு. ஆனால் அரசாங்கம் வந்து அதை வந்து பெரிய வருவாய்க்கான திட்டமாக பார்க்குறாங்க. இதில் எங்களுக்கு முரண்பாடு இருக்கிறது. ஆனால் மாற்று திட்டம் இல்லைங்கிறாங்க.
அதெல்லாம் நாங்க கவலையே படுறது இல்லைங்க. ஓட்டு வாங்கணுமா, சட்டசபைக்கு போகணுமா, சட்டையை கிழிச்சுமா, பேட்டா வாங்கணுமா, பெட்ஷீட் வாங்கணுமா, அப்படியே போயிட்டே இருப்பாங்க.
ஒரு சொட்டு மது இருக்காதுன்னு சொன்னாங்க தானே, அந்த திசையிலையாவது போகணும்ல, கடைகளையாவது குறைஞ்சபட்சம் குறைக்கணும்ல, அந்த திட்டமே அவங்கள்ட்ட வெளிப்படுத்தா.
படிப்படியாக குறைக்கலாம், படிப்படியாக அதை நிறுத்தலாம். வாக்குறுதிகளில் திமுக கொடுத்த வாக்குறுதிகளில் ஒன்றுங்கிற அடிப்படையில் நினைவூட்டுவது உங்களை மாதிரி எனக்கும் கடமை இருக்கு.
எந்த பயனும் இல்லை.